Hi viewers, welcome back to Akilan Cars. மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டில் வண்டி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் டவுன் பேமெண்ட் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க, ஒரு கோயம்புத்தூர் நம்பரில் ஒரு லேட்டஸ்ட் வெஹிக்கிள் வந்திருக்கு. இந்த வெஹிக்கிள் பார்க்கலாம் வாங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ரெனால்ட் குவிட்ல ஆர்எக்ஸ்எல் வேரியன்ட்டு. இந்த வெஹிக்கிள் தௌசண்ட் சிசியில் வருதுங்க. இந்த வெஹிக்கிள் டிஎன் முப்பத்தி எட்டுங்க. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் செகண்ட் ஓனர், ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரன் பண்ணியிருக்காங்க. இன்னும் வரைக்கும் ப்ராப்பராக கம்பெனியில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வெஹிக்கிளோட ஸ்பெக் பார்த்தீங்கன்னா A C, power steering, front two door power window வந்துருங்க. சிங்கிள் ஏர் பேக் வருது. பைக்லேயே பார்த்தீங்கன்னா கம்பெனிலேயே music system and remote locking system வந்துருதுங்க. அதுவோ கஸ்டமர் அடிஷ்னலாக லெதர் சீட்டு, ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வெஹிக்கிள் பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு ரீஒர்க்குமே இல்லை. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினையாயிரங்க. இந்த வெஹிக்கிள் லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் நம்மளால லோன் வாங்கி தர முடியும். ஸோ இந்த வெஹிக்கிள் இன்ட்ரெஸ்ட்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்மளோட office location Palladam to Coimbatore main ரோட்டில் காரணம்பேட்டை ஸ்டாப்பில் இருக்குதுங்க. மறக்காம நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. இது போல் குவாலிட்டி கார்ஸ் வந்துட்டே இருக்கும். Thanks for வாட்சிங் Akilan Cars. Thank you.